காலையிலே தூங்கிக்கிட்டு எந்திரிக்கவும் மாட்டுக்கா.
முயல் முயல் முயல்.
என்ன வேலியில போறீங்க?
காலையில தூங்கிக்கிட்டு எந்திரிக்கவும் மாட்டுக்கா. இங்க வந்து இவ தூங்குறா. நான் எந்திரிச்சிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாம உட்காந்துருக்கேன்.
ஸ்ரீராம் நிலா எல்லாம் எங்கேயோ ஊருக்கு போகிறேன் அப்படின்னு செல்வா கிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ செல்வாட்ட மாட்டி விட்டுட்டு இருந்தோம்.
அவர் ஏன் சொல்லிட்டு செல்வா ப்ளீஸ் காரி துப்பிடு ஒரு டைம்.
அசிங்கமா இருக்கு.
நாங்கள் நாங்கெல்லாம் துப்பிட்டோம், நீ ஒரு டைம் ப்ளீஸ். வீடியோவில் வீடியோவில் ரெக்கார்ட் ஆகுது, அதனால கொஞ்சம் ஃபோர்ஸாக துப்பு.
இதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த ஊர் இயற்கை அழகை ரசிக்கிறதுக்காக வெளில கிளம்பிட்டோம். திருப்பூரில் இருக்கிற காவால் பாளையமோ காவாலி பாளையமோ சொன்னாங்க. நான் ஆல்ரெடி போயிருக்கேன். தனாக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். அந்த தொட்டியில் குளிக்கிறதா வேணாமான்னு ரொம்ப நேரம் டிஸ்கஷன் பண்ணி கடைசியில் வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
டிஸ்கஷன்
ஆமா, பாசம் பிடிச்ச தண்ணி வழுகும் வழுகும்.
அப்படியே அங்கேருந்து விவசாய நிலத்துக்கு போனால் அங்கே தனாக்கு பிடிச்ச ஒன்று இருந்துச்சு.
அந்த சேர்ல பாரு,
ஐயோ அங்க பாருங்க, அழகா உட்காந்துருக்கு.
இவங்க வீட்டில் ஒன்று இருக்கு. அது இவன் நாயினா இவன் அடிக்ட்.
ஏய் லூசு,
என்னடா இன்னும் அந்த டைலாக் வரலையே நினச்சேன்.
எங்க அபி மாதிரியே இருக்குப்பா. அப்படியே ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அப்படியே இருக்குது மூஞ்சி.
நாய் பேர் அபியா?
ரோசி.
உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? ஒரு பூரா உயிரை காப்பாற்றிக்க ஒரு சின்ன கிளையில நின்றுட்டு தப்பிச்சிட்டு இருந்துச்சு. கடைசியில் அதை காப்பாற்றி விட்டோம். உண்மையான சிங்கப்பெண். வயல் வேலை எவ்வளோ கஷ்டம்னு வயல் வேலை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
பாருங்க.
ரொம்ப நேரமாக நம்ம எடிட்டர் அங்கே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார்.
ஒரு கேங் அட பாவில கேங்.
என்ன ஆராய்ச்சின்னு பாருங்கள்.
சக்தியே வெள்ளாம பண்ற காடு சக்தியே.
கழுவிட்டு வந்துறாங்க.
எந்திரி எந்திரி, ஒரு மாதிரி தெரியுது, எந்திரி.
எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நான் அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு.
இப்போ மணியனாக்கு ஒரு கொஸ்டின்
அதாவது அங்கே இருக்கிறதெல்லாம் என்ன செடின்னு தெரியாமல் தான் இவ்வளோ நேரம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு.
இருக்காங்களே, இந்த இந்த இது இது என்னன்னு கரெக்டா சொல்லுங்க.
இதுவா களைச்செடி,
களைச்செடி கிடையாது இருக்குல்ல, வெங்காயம் கரெக்டா சொல்லு.
வெங்காயம். ஏய் அப்பா நாங்களும் விவசாய பூமி தான்ப்பா. வாழைப்பழம்னு சொல்லக்கூடாது, வாழைப்பழம்னு சொல்லக்கூடாது சரியா?
ஆ இது
இதான் இந்த பழம்.
இதுவா?
ம்
கூடாஞ்சல்லி.
இது வந்து சூடாஞ்சல்லியா?
கொஞ்சம் கேமரா தொடக்கலாங்க.
இது வந்து கதலி.
நீங்க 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 சொல்லுங்க,
தேன்வாழை.
பண வாழை.
பனவாழையா?
அது இது இல்லையோ?
இது என்ன ரகம்னு சொல்லணும்.
இது கதலி ஆர் தேன்வாழை.
ஆமா. ஆஹா இல்ல, நீ சொன்னது ரெண்டுமே தப்பு.
எனக்கு தெரிஞ்சு வாழைக்காய்.
எறும்பு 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 எறும்பு.
வாழைப்பூ தப்பு, ரெண்டுமே தப்பு.
கதலி.
ஆமா வாழைப்பூ.
அதை அடிச்சா தொட்டா கை வைப்பாங்க.
ஏய் ஆமா திட்டுவாங்க. ஏய் வளரும் போது தொடக்கூடாது, அப்படியே அப்படியே ஆஃப் ஆயிரும் அது. ஏய் ஆமா
அடியா ஐயோ
முயல் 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 முயல். ஆனால் வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. வந்து கற்பூரவள்ளி.
கற்பூரவல்லியா?
ஆமா.
கற்பூரவல்லியா இது?
எதை வச்சு கற்பூரவள்ளி சொல்றீங்க?
ஏ நான் வாழை கடையில் வேலை பார்த்தேன்.
இது கற்பூரவல்லி. அப்பா அப்பா இதுப்பா
கற்பூரவல்லி தானே கதலியுமாங்க இல்லையா?
இல்லை இல்லை, கதலி வேற.
தங்கம், இது தங்கம்.
ரொம்ப நேரமாக இங்கே மயில் அலையும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எங்கள் கண்ணுக்கு தென்படவே இல்லை. முருகர் நம்மளை சோதிக்கிறாருன்னு நினைக்கும் போது ஒரு மயில் கண்ணில் மாட்டிச்சு.
கொடுக்க அப்படின்னு சொல்லுவீங்க.
எங்க மேல ஏறி கீழே விழுந்துறாத.
அதை என்ன சொல்லுவீங்க? இந்த காய் என்ன சொல்லுவீங்க? பழத்தை நாங்களாம் கோண புடிங்கன்னு சொல்லுவோமே.
தங்கம் இது இருக்கு தங்கம், இங்க கொடுக்கா அப்படின்னா
அம்மா, உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன? எங்கள் ஊரில் கொடுக்காப்புளி, ஸ்ரீராம் ஊரில் கோணப்புளி, உங்கள் ஊரில்?
மணி இங்க வா, ஒரு பட்டிமன்றமே இருக்குது. அது கொடுக்கா புளியா கோண புளியா?
கொடுக்காப்புளி.
அண்ணா அண்ணா இங்கே கொடுங்க.
இப்போ தான் புரியுது ஏன் மரத்து மேலே ஏறி பறிக்க மாட்டேங்கிறாங்கன்னு. அதோட கிளைகள்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது.
நாடி புடிச்சிருங்களா?
எது?
ஏய் என்ன பார்க்கவே இல்லடா இது.
இன்னும் அந்த டிபேட் முடியல.
மாமா மழை இங்க வேற மாதிரி இருக்கு.
நீங்க குடிக்காமீங்க
நம்ம கொடுக்கா அப்படி தானே சொல்லுவோம்.
அப்படின்னா என்ன? கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம் கரெக்டா?
சரி ஓகே. ஆ கண்
தேளுக்குலாம் பின்னாடி இருக்கு தெரியுமா, அதான் கொடுக்கு.
விஷ அப்படின்னா விஷ புளிங்க.
ஆஹா கொடுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
ம்
நீங்க பிஞ்சா பொறிச்சிட்டு நல்லா இருந்துச்சு. மணி விழுங்க முடியல,
விழுங்க முடியலையா?
அவன அவன போராடி
நாங்கள் இப்படி தான் எல்லாத்துக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். இவனோட ஸ்மைல் செம்ம அழகாக இருக்கும் பாருங்கள்.
அழகா சிரிப்பான்.
அழகா சிரிப்பான்.
சிரிப்பு செம்மையா இருக்கும்.
ஏய் புகழ்றாங்கடா.
ஏய் என்ன என்ன ஸ்டாண்டர்ட்ல படிக்கிற? இவன் ரோஷன் ஆதி என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
ரோஷன் லாரி
செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல சைக்கிள் எப்படி ஓட்டுறான் பாத்தியா? எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்ன கஷ்டம்?
நீ ஓட்டு சைக்கிள் இப்ப வாங்கி ஓட்டு.
ஓட்டுவேனா?
இப்ப ஓட்டுவீங்க?
சூப்பரா ஓட்டுவேன்.
போ.
ஓட்டு. சைக்கிள் இங்கதான் இருக்குது.
நானும் ஓட்டுவேன்.
ஆதி கொடுப்பா, நீ ஓட்டு. ஆனா பெடல் பண்ணாம ஓட்டணும்.
இதெல்லாம் ஓட்டுவேன். வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஓட்டலாம். வாங்க.
இருபத்தி ஏழு வயசாயே கஷ்டமா இருக்கிறப்போ
ரெண்டு பேரும் கீழே விழ போறீங்க.
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ சக்தி.
ஆ எடுத்துட்டு தான் இருக்கேன்.
அஞ்சே வயசுல சைக்கிள் ஓட்டுது.
சைக்கிள் தாமா.
பெரிய சாதனையை படைக்க போறாங்க. ஆனா அது எப்படி சாதனை சோதனையில முடிய போதான்னு தெரியல.
ஆனா ஓட்டுவீங்களா சைக்கிள்?
ஆ நான் ஓட்டுவேன். வாங்க பின்னாடி உட்காருங்க.
நேரம் தொட்டிக்கு நேரம் போங்க, அப்பதான் உள்ள ஒண்ணு.
இல்ல வேண்டாம், பின்னாடி உட்காருங்க, நாங்க தூக்கிடுவோம். அப்புறம் என்ன உட்காரு?
அது டயர் பஞ்சர். ஐயோ பாச்சு டயரு.
இல்ல இல்ல காத்திருக்குது. ஓட்டு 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 ஓட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பம்பு இருக்கு.
என்ன வேலியில போறீங்க?
நம்ம ரோடே இல்லாம போறீங்க. ஆதி உனக்கு புது சைக்கிளே வாங்கி கொடுத்துறோம், கவலைப்படாத.
அது ஜார்ஜி விழுந்ததுல
கீர் சைக்கிள்.
அம்மா சைக்கிள் விட்டு இறங்குமான்னு சொல்லு. போ போ சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்றா.
வந்துடுறோம் வந்துடுறோம். என்னாச்சு? இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ரவுண்ட் ப்ளீஸ்.
கல்லு கல்லு இருக்குது.
உருட்டிட்டு தான் இருக்கு, உருட்டிட்டு தான் இருக்கு.
ரிவர்ஸ் எடுத்துக்கிறேன்.
இதெல்லாம் எந்திரிச்சிருந்து அழுத்தானா? அங்க அங்க இருங்க, அங்க இருங்க.
சரி எல்லாம் எடுத்து
ஆ இப்ப நிலா, இப்ப நிலா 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 ஓட்டுங்க.
பாய். நான் ஆடுறீங்க ஒரு மாதிரி.
நிலா
என்ன கீழ இருக்கு எனக்கு.
அதான் ரொம்ப கீழ இருக்கு. தீபக் கிட்ட பம்பு இருக்குல்ல, என்ன காத்துருச்சு போட்டு தள்ளலாம்.
காலை எடுத்துரு நீ. காலை எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
என்ன தானா?
என்ன நான் அழுத்துனா கூட அழுத்துறேன். ஐயோ இவங்கள பாருங்க பின்னாடி புடிச்சு. நானே இப்பதான் பாக்குறேன்.
ஓட்டு
எப்பா காலை எடு.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
சரி சரி நானும் தானா.
மணி ஓட்டிட்டாடா, சூப்பர்ரா.
பாத்து பாத்து முழிச்சடி.
சூப்பரா இருக்கு இடம்.
ஏரியா நல்லா இருக்குது சந்து பந்தா.
ஆமா,
ஆனா எங்க ஊரு இன்னும் சூப்பரா இருக்கும், கோபிச்செட்டிப்பாளையம்.
இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இந்த கில்லி படத்துல
உங்க டிஸ்ட்ரிக்ட்ல
எங்க டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம் டிஸ்ட்ரிக்ட்ல இன்னும் வீடெல்லாம் வந்து அந்த ஓட்டு வீடா இன்னும் சூப்பரா இருக்கும்.
இன்டர்வல் நீங்க ஃபாரினே போனாலும் கோபி செட்டி வாழ்த்தை கம்பேர் பண்ணுவீங்க போல.
ஆமா, என்னதான் இருந்தாலும்
ஆமாடா, சுவிட்சர்லாந்து ஈக்குவலாடா. அதை விட எங்க ஊர்ரா வந்து பாத்தீங்கல்ல, அந்த
அதுக்கு என்ன அர்த்தம்?
அங்கவே முடியாது. மலை வயல்.
மணி
யார்கிட்ட நான் பேசுறீங்க? யார்கிட்ட நான் பேசுறீங்க?
தனியா எங்க ஊர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்.
தோட்டையில பாம்பு கிடக்குது.
என்ன விட்டு ஏய் ஏன்டா இப்படி எல்லாம் வழி அடுத்த தடவை இவனுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி வழியை மறக்க வைக்கிறீங்களோ.
அப்படி இப்படின்னு சுற்றி ஒரு வழியாக இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே நம்ம முக்கியமான ஒருத்தரை மீட் பண்ணுவோம். அவருக்காக தான் இந்த விலாக் போடுறதுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
கைதி மாதிரி உள்ள வரீங்க ஒரு ஒரு ஆள்.
பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே திருநை எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
அருமையா இல்ல? இங்க உட்காந்து எல்லாரும் உட்காந்து பேசினா எவ்வளவு நல்லா இருக்கும்.
தம்பி வாங்க, இங்க வாங்க.
இவர் தான் அந்த ஹீரோ. அவரை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வீட்டோட கலகலப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா இந்த பாட்டி இல்லாதனால தான். இப்போ தான் அவங்க இறந்து ஒரு ஒரு வருஷம் தான் ஆகுது. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த பாட்டியால் தான் ரொம்ப ஜாலியாக இருந்தோம்.
எனக்கு விட்டுச்சு, அதான் தண்ணி ஊத்து.
இவர் பேர் சாம். இவருக்கு பதினஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. ஆமாம், பிறக்கும்போது நல்லா தான் இருந்தார். தூக்க தெரியாமல் தூக்கி தெரியாமல் கீழே போட்டதுனால தலையில் அடிபட்டு இந்த மாதிரி ஆகிட்டாராமா. ஃபஸ்ட்டு மெமரிஸ்க்காக தான் இந்த வீடியோலாம் எடுத்தோம். அப்லோட் பண்ண வேணான்னு தான் நினச்சோம். ஆனால் அவங்க ரிலேட்டிவ்ஸ்ட்டெல்லாம் கேட்கும்போது வீடியோ போடுங்க, அப்படியாச்சும் அவனுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சத்தியமாக எங்களுக்குமே எந்த ஐடியாவும் இல்லை. எந்த வகையில் ஹெல்ப் கிடைக்கும், ஒரு வேளை இதை குணப்படுத்த முடியுமா, இல்லைன்னா அவனுக்கு ஃபினான்ஷியலாக ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா, எதுவுமே எங்களுக்கு ஐடியா இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் அவன் குணமானானா சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி அப்நார்மலாக ஒரு குழந்த இருந்துச்சுன்னா குழந்தைய ஏதாவது ஆசிரமத்தில் சேர்த்துருங்க, இல்லை வேறு மாதிரி ஏதாவது நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் நிறைய தவறான ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் மீறி என்றைக்காவது ஒரு நாள் என் குழந்த சரியாயிருவான் அப்படின்ற நம்பிக்கையில் தான் வளர்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி குழந்தைங்கள குணப்படுத்துகிறவங்க தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இல்லை அவங்களோட டீட்டெயில்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கே தெரியாது, நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். அப்படி யாரையுமே தெரியலனா கூட பரவாயில்ல, அந்த பையன் குணமாகணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அந்த பையன் சரியானானா அந்த பையனே உங்களுக்கு வந்து நன்றி சொல்லுவான். அன்றைக்கி டேயில் அவ்வளோ நேரம் ரொம்ப ஜாலியாக இருந்தோம். ஃபன் பண்ணிவிட்டு சண்டை போட்டுட்டு இயற்கையை ரசிச்சுட்டு இப்படியே இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் எல்லாரையும் எமோஷ்னல் ஆக்கிட்டான். அத்தனை பேர் சொல்லியும் என்றைக்காவது தன் குழந்த மாறிடுவான் அப்படின்னு நம்பி வளர்த்துட்ருக்கிற அந்த பேரண்ட்ஸுக்கு நீங்களும் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்கள் விஷஸை நான் கமெண்ட்ஸில் எதிர்பார்ப்பேன்.
ஜம்ப். ஏ ஏ ஏ ஏ சௌமியா நல்லா விளையாண்டுருக்கான். ஏ ஏ ஏ ஏ
ஏ மணிமாமா மணிமாமா
சுத்து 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 சுத்து.
பாய் சொல்றேன் பாருங்க, வாயில பாய்.
ஏதாவது வகையில் இந்த பையனுக்கு உங்களால் உதவி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இதே மாதிரி அடுத்த வீடியோலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணி பாருங்கள். சீக்கிரமே அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம்.
சத்தி என்ன ஒரு மாதிரி போதையா இருக்கிற?
எனக்கு அப்படிதான் இருக்கு.
என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஃபர்ஸ்ட் மீன், இது சிக்கன் குழம்பு, அப்புறம் ஒரு ஒரு மீன் குழம்பு, திருப்பி இன்னொரு வகையான மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், தயிர், பாயாசம்.
ம்
அதுக்கு இடையில சைட் டிஷ் பொரிச்ச
Side
ஆ chicken sixty
மீன்.
dish ஆ side dish வந்துட்டு சிக்கன் சில்லி, அப்புறம் மீன் பொரிச்ச மீன்.
பாறை நெய்வால.
ஏய்.
சும்மாலாம் வீசுறான் காலெல்லாம் போது.